சுதந்திரம் வெறும் வார்த்தையல்ல, அது ஒரு வரலாறு. நமக்கு இந்த பெயர் சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் அதற்காக சிந்திய இரத்தம் அதிகம். தமிழகத்தின் அரசியல் வரலாற்றில் சுதந்திர போராட்ட வீரர்களின் நலனுக்காக குறிப்பிடத்தக்க நடவடிக்கைகளை மேற்கொண்டவர் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இதுவரை ஐந்து முறை முதலமைச்சராக பொறுப்பேற்று மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர். பதினான்கு முறை கோட்டையில் கொடியேற்றி மரியாதை செலுத்தியிருக்கிறார். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சுதந்திர போராட்ட வீரர்கள் நாட்டின் அடித்தளத்தை அமைத்தவர்கள் என்று பல்வேறு உரைகளில் நினைவுபடுத்தியிருக்கிறார். சுதந்திர போராட்ட வீரர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கவும் அவர்களின் தியாகத்தை நினைவுகூரவும் பல முக்கிய அறிவிப்புகள், சலுகைகள் ஜெயலலிதா அவர்களால் வழங்கப்பட்டிருக்கின்றன. சுதந்திர தியாகிகள் மற்றும் அவர்களின் துணைவியருக்கு வழங்கப்படும் மாதந்திர பென்ஷன் தொகை விலைவாசி உயர்வை கருத்தில் கொண்டு படிப்படியாக அதிகரிக்கப்பட்டது. சுதந்திர வீரர்களின் குடும்பத்தினர் வாழ்க்கை செலவுகளை சமாளிக்க பல வழிவகைகளை செய்தார். சுதந்திர வீரர்களின் குடும்பத்திற்கு சிறப்பு மருத்துவ காப்பீடு திட்டம் அம்மா அவர்களால் கொண்டுவரப்பட்டது. சுதந்திர வீரர்களின் தியாகத்தை மாணவர் சமுதாயத்திற்கும் புதிய தலைமுறைக்கும் எடுத்துச் சொல்லும் வகையில் பள்ளி கல்லூரி விழாக்களில் நினைவுகூரும் திட்டங்களை ஊக்குவித்தார். பேருந்துகளில் இலவச பஸ் பாஸ் அறிமுகம் செய்யப்பட்டது. தியாகிகளின் நினைவு நாளில் மாநில விழாக்கள் நடத்தி சிறப்பு கௌரவப்படுத்தினார். சுதந்திர போராட்ட தியாகிகளின் பென்ஷன் வெறும் பண உதவி அல்ல, அவர்களின் தியாகத்தை அரசு மட்டுமின்றி சமூகமும் என்றும் நினைவில் கொள்ளும் வகையில் பல்வேறு சலுகைகள், மரியாதைகள் அம்மா அவர்களின் ஆட்சி காலங்களில் வழங்கப்பட்டன. இதன் மூலம் அவர்களின் இறுதிக் காலம் பொருளாதார சிரமமின்றி கண்ணியத்துடன் அமையச் செய்தார். அதுபோலவே அம்மா அவர்களின் வழியில் அதிமுகவை வழிநடத்தும் புரட்சி தமிழர் போராட்ட தியாகிகளுக்கு பல சலுகைகளையும் நலத்திட்டங்களையும் தொடர்ந்து வழங்கி வருகிறார். வருகிற இரண்டாயிரத்து இருபத்தாறில் முதலமைச்சராக கோட்டையில் கொடியேற்றி சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பத்திற்கு பல நல்ல திட்டங்களையும் சலுகைகளையும் கொண்டு வரப்போவது வெகு தொலைவில் இல்லை. அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துகள்.